ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Dhinam oru thagaval சார்பாக அன்பான வணக்கம். நாளை புதன்கிழமை, அதாவது 27/8/2025 இந்த ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி வர உள்ளதுங்க. நாளை எப்படிப்பட்ட வழிபாட்டு முறையை நாம் தொடங்கணும், என்னென்ன மலர்கள் என்னென்ன இலைகள் வைத்து விநாயகரை நம்ம வழிபட்டால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். மிக எளிமையாக வழிபட்டாலும் அவர்களுக்கு உடனடியாக வந்து அருள் செய்யக்கூடியவர் தாங்க விநாயகப் பெருமான். அவரை வழிபடுவதற்கு ஏற்ற திதியா என்னன்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டாலும் அனைவராலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுவதுதான் மகா சதுர்த்தி எனப்படும் விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாத வளர்பிறையில் வரும் சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 வரை சதுர்த்தி திதி உள்ளது. அப்போ பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி அன்று காலை சூரிய உதய நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்க வேண்டும் என்பதால் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்று புதிதாக மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி வந்து வைத்து வழிபடுவது வழக்கமாக இருக்குது. இந்த ஆண்டு எந்த நாளில் எந்த நேரத்தில் விநாயகர் சிலையை வீட்டிற்கு வாங்கி வர வேண்டும், எந்த நேரத்தில் வழிபாடு வேண்டும், எப்போது விநாயகர் சிலைகளை கரைக்க வேண்டும் என்பது முழு தகவலை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்றே விநாயகர் சிலையை வாங்குவது மிகவும் சிறப்பு. 26ஆம் தேதி விநாயகர் சிலை எப்போ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 4:50 முதல் 5:50 மணி வரை அல்லது மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலான நேரத்தில் விநாயகர் சிலையை வாங்கி வந்து வீட்டில் வைக்கலாம். 26ஆம் தேதி அன்று விநாயகர் சிலையை வாங்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்று காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை நம்ம வழிபடலாம். ஒருவேளை 26ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்க முடியவில்லை அப்படின்னு சொல்கிறவங்க 27ஆம் தேதி அன்று விநாயகர் சிலையை வாங்கி போகிறோம் என்பவர்கள் ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரையிலான நேரத்தில் விநாயகர் சிலையை வாங்கி வந்து வைத்து அந்த நேரத்திற்குள் வழிபடலாம். விநாயகருக்கு பிடிச்சமான சுண்டல், கொழுக்கட்டை, சாம்பார் சாதம், பாயாசம், வடை என இலை போட்டு படையலிட்டு வழிபடும் பழக்கம் உள்ளவர்கள் ஆகஸ்ட் 27ஆம் தேதி பகல் 1:35 மணி முதல் 2 மணி வரையிலான நேரத்தில் படையல் போட்டு வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை மாலையிலேயே செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 6:10 மணிக்கு மேல் வழிபடலாம். இப்போ வாங்க, என்னென்ன இலைகள் என்னென்ன மலர்கள் வைத்து வழிபட்டால் என்ன பலன்கள் நமக்கு உண்டாகும் அப்படிங்கிற விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு பெரிய பூஜைகள் செய்வதை விட பக்தியோடு ஒரு வில்வ இலையை சமர்ப்பித்தாலே போதும் அப்படிங்கிறது லிங்காஷ்டகம். அதே மாதிரி பெருமாளுக்கு துளசி இலைகளை போன்ற உயர்வான சமர்ப்பணம் வேறு இல்லை. எளிமையின் வடிவான விநாயகப் பெருமானுக்கும் வன்னி இலைகள் கொண்டு செய்யும் ஆராதனை மிகவும் சக்தி வாய்ந்தது என்கின்றன சாஸ்திரங்கள். மேலும் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டில் இலைகளின் மூலம் வழிபடுவது செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. அப்படி பலன் தரும் பத்திர வழிபாடு குறித்து காண்போம். விநாயகர் சதுர்த்தி பூஜையில் 4 விதமான அர்ச்சனைகளும் விளக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று 108 அஷ்டோத்திர பூஜை. அது மலர்கள் மற்றும் அருகம்புல் கொண்டு செய்வது. இது தவிர 21 மலர்கள், 21 இலைகள், அருகம்புல் ஆகிய கொண்டும் செய்யும் அர்ச்சனைகளும் உண்டு. கணநாதனுக்கு உகந்த 21 மலர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புன்னை, மந்தாரை, மகிழம், பாதிரி, அரளி, ஊமத்தை, சம்பங்கி, மாம்பூ, தாழம்பூ, முல்லை, கொன்றை, செங்கழுநீர், செவ்வரளி, வில்வம், குருந்தை, பவளமல்லி, ஜாதிமல்லி, மாதுளம், கண்டங்கத்திரி ஆகியவதாங்க. இந்த 21 மலர்களும் விநாயகர் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தவை. இவை அனைத்தும் கிடைத்தால் அவற்றை கொண்டு பூஜை செய்யலாம். பொதுவாக இதற்கான மந்திரங்களும் சொல்லப்பட்டிருந்தாலும் அனைத்தும் கணநாதனின் பெருமைகளை குறிப்பவையே. எனவே 21 மந்திரங்களும் அறியாதவர்கள் கணபதியே போற்றி கணபதியே போற்றி அப்படி 21 முறை சொல்லி அர்ச்சித்தாலே போதும். அப்புறம் இலை வழிபாட்டில் பார்த்திங்கன்னா என்னென்ன இலைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி, பருகதி என்னும் கிளா இலை, வில்வம், அருக்கு, ஊமத்தை, இலந்தை, நாயுருவி, துளசி, மாவிலை, தங்க அரளி, விஷ்ணு கிராந்தி, மாதுளை, மருவு, நொச்சி, ஜாதிக்காய் இலை, நாரிசங்கை இலை, வன்னி, அரசு இலை, நுணா இலை, எருக்கு, தேவதாரு அப்படின்னு 21 இலைகள் இருக்குது. இந்த 21 இலைகள் கணபதி வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தவை. இவற்றுள் நம் வீட்டுக்கு அருகே கிடைக்கும் இலைகளை கொண்டு நாம் அர்ச்சித்தாலே போதுமானது. என்றாலும் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு விசேஷ பலன்களும் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாவிலை கொண்டு அர்ச்சித்தால் எதிரிகளின் சூழ்ச்சியினால் ஏற்பட்ட வழக்குகள் நல்ல முறையில் தீரும். வில்வ இலை கொண்டு அர்ச்சித்தால் செல்வம் பெருகும். ஊமத்தை இலை கொண்டு அர்ச்சித்தால் தீய குணங்கள் நீங்கும். நெல்லி இலை கொண்டு அர்ச்சித்தால் நிலையான வருமானமும் நமக்கு கிடைக்கும். இனிய இல்லறமும் கிடைக்கும். நாயுருவி இலை கொண்டு பூஜை செய்தால் நல்ல வசீகரமான தோற்றம் கிடைக்கும்.
துளசி இலை கொண்டு அர்ச்சித்தால் ஆரோக்கியம் மேம்படும். இப்படி ஒவ்வொரு இலைக்கும் ஒரு குறிப்பிட்ட பலன்கள் உண்டு என்பதால் நமக்கு கிடைக்கும் இலைகளை கொண்டு 21 முறை கணபதியின் திருநாமங்களை சொல்லி சமர்ப்பிக்க வேண்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா துன்பம் தீர்க்கும் 21 தூர்வயாகும அர்ச்சனை அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. யுக்மம் அப்படின்னா இரட்டை என்ற பொருள், தூர்வா அப்படின்னா அருகம்புல். பொதுவாக அர்ச்சனையின் போது நாம் அருகம்புல்லை சாத்துவது வழக்கம். விநாயகர் சதுர்த்தி அன்று அருகம்புல் கொண்டு அர்ச்சிப்பதன் மூலம் பார்த்திங்கன்னா அற்புத பலன்களை நமக்கு அள்ளி கொடுப்பாராம் விநாயகப் பெருமான். இரண்டு இரண்டாக அருகம்புல்களை எடுத்து கணநாதனின் நாமத்தை சொல்லி சாத்த வேண்டும். அருகம்புல் வழிபாடு என்பது அல்லல்கள் தீர்க்கும் வழிபாடு. வாழ்வில் தொடர்ந்து பிரச்சனைகள், தொல்லைகள், கடன், வறுமை ஆகியவற்றால் துன்படுபவர்கள் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். அவை படிப்படியாக குறையும். பொதுவாகவே அருகம்புல் மிகவும் குளுமையானது என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குளுமையான அருகம்புல்லை இறைவனுக்கு சாத்தி வணங்குவதன் மூலம் மன அமைதியும் கிடைக்கும். எனவே விநாயகர் சதுர்த்தி அன்று 108 முறை திருநாமத்தை சொல்லி அர்ச்சனையோடு 21 மலர்கள், 21 இலைகள், 21 இரட்டை அருகம்புல் ஆகியன கொண்டு விநாயகரை வழிபட்டு சகல நன்மைகளையும் பெறுவோமாக. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.